சற்று முன் வெளியான தகவல்கள். பொங்கல் பரிசு தொகுப்பை ஜனவரி 8ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். இதை பற்றி தகவல்களை அந்த வீடியோவில்
அப்புறம் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் மிக முக்கிய பண்டிகையான தைப்பொங்கலை மக்கள் சிறப்பாக கொண்டாடப்படும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து ஜனவரி 8ஆம் தேதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பினை வெளியிட உள்ளதாக தகவல் வெளிவந்து உள்ளது. பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதை குறித்து வெளியான அறிவிக்கையில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு நீல கரும்பு ஆகியவற்றை மொத்த செலவினை தொகை 248.66 கோடி ரூபாய்க்கு கொள்முதல் செய்த ரேஷன் கடைகள் வாயிலாக 2.22 கோடி கார்டுதாரர்களுக்கு விநியோகம் செய்ய நிதி ஒதுக்கி அரசு ஆணையிட்டது. வழக்கம் போல ரேஷன் கடைகளின் கூட்டத்தை தவிர்க்க டோக்கன் முறை பின்பற்றப்படும். குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் சென்று பொதுமக்கள் தங்களது பொங்கல் பரிசை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் குறித்து அறிவிப்பு ஏதும் இடம்பெறவில்லை. தமிழகத்தில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசாக 3000 அல்லது 5000 வழங்கப்படலாம் என்று பொதுமக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.